தேதி வரை நடைபெறுகிறது. பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தொடங்கி வைக்கிறார். கோவையில் ஐந்து வெவ்வேறு உணவுத்துறை சார்ந்த கண்காட்சி ஜூலை 3 ஆம் தேதி முதல் 5 ஆம் தேதி வரை கோவை கொடிசியாவில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு தென்னிந்தியாவில் உள்ள சமையல் வணிகங்களுக்கு உணவு, பேக்கிங், உணவு தரிக்கும் இயந்திரங்கள் மற்றும் விருந்தோம்பல் துறையில் சமீபத்திய தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் கண்டுபிடிப்புகளை காணும் வாய்ப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
We are the one very few exhibition organizer.
அனைவருக்கும் வணக்கம். வர ஜூலை 3, 4, 5 கொடிசியா ட்ரேட் ஃபேர் சென்டரில் HoReCa 2024 and bakery bakers expo நடக்குது. கிட்டத்தட்ட நாலு ஹாலில் இந்த கிராண்ட் எக்ஸ்போ நடக்குது. ஏ ஹாலில் வந்து பேக்கரி ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வைஸில் எந்த அளவுக்கு வந்து நம்மளோட இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகிருக்கு, எல்லாவோட மெஷின்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த எக்ஸ்போவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வராங்க. பி ஹாலில் ரெஸ்டாரண்ட் அண்ட் கஃபே, கேட்ரிங் ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளேக்கு இருக்குது. சி ஹாலில் அண்ட் ஃபுட் ரிலேட்டடான, ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் ரிலேட்டடான திங்ஸ். டி ஹாலில் வந்து டெய்ரி ப்ராடக்ட், அதுக்கப்புறம் வந்து பேக்கேஜ் சொல்யூஷன். ஸோ ஒரே இடத்துல ஃபுட் ரிலேட்டடான எல்லா வகையான எக்யூப்மெண்ட்ஸ், இன்னோவேட்டிவ் டெக்னாலஜிஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய நாலேஜை வந்து க்ரோ பண்ணிக்கணும். அதே டைமில் உங்களோட பிஸ்னஸை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும். எஸ்பெஷலாக வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இன்னும் சொல்ல போனால்.